நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நல்லா இருக்கீங்களா? சரிங்க. இப்போ வந்து நம்ம வந்து பருப்பு வடை செய்யலாம், சரிங்களா? இங்கே பாருங்க, பருப்பு நயம் கடலை பருப்பு ஒரு 300 கிராம் எடுத்து வச்சுருக்கோம். நயம் கடலை பருப்பு இது கூட சேர்ந்து அரைக்கிற வேண்டியது வந்து 2 பச்சை மிளகாய், கொஞ்சம் போல் இஞ்சி, ஒரு 4 வெள்ளைப்பூடு, கொஞ்சம் சோம்பு, கொஞ்சம் பட்டை, கொஞ்சம் உப்பு, இதுகெல்லாம் போட்டு நல்லா மொதல் அரைச்சிக்கலாம். அரைச்சி எடுத்துட்டு அப்புறம் வெங்காயம், இந்த கொஞ்சம் போல் பருப்பு எடுத்து வச்சுருக்கோம் ஊற வச்சது. ஏன்னா அது வலுவலுன்னு ஆயிடுச்சு அப்படின்னா இதை போட்டு கலந்துக்கலாம். நம்ம கலந்துக்கிட்டோம்னா தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும், சாப்பிடும்போது மொறு மொறுன்னு இருக்கும். சரி, நம்ம வந்து இப்போ வந்து அரைச்சிக்கலாம், சரிங்களா? இப்போ வந்து அரைச்சி எடுத்தாச்சு பாருங்கள். இப்போ எடுத்துக்கிட்டோமா, இப்போ இதோட வந்து இந்த கடலப்பருப்பு, இந்த கொஞ்சம் மல்லித்தழை, கொஞ்சம் கருவேப்பிலை, இங்கே பாருங்கள் கொஞ்சம் பெருங்காயத்தூள், உப்பு கலந்துக்கலாம். சரி, முதல் இந்த பருப்பை போடணும். பருப்பை போட்டுக்கிட்டு அடுத்து வெங்காயம் ஒரு 200 கிராம், 1/4 கிலோ வெங்காயம் போட்டால் போதும். சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம் வேணாம், சின்ன வெங்காயம் போட்டால் தான் நல்லாயிருக்கும். சின்ன வெங்காயம் நல்லா பொடுசாக நறுக்கிக்கோங்க. நல்லா மல்லித்தழை, கொஞ்சம் கருவேப்பிலை, இது பெருங்காயத்தூள்.
ம்.
பெருங்காயத்தூள் ஓகே. கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். போதும்.
நல்லா பிசைஞ்சு.
போட்டு நல்லா பிசைஞ்சுக்கலாம். பிசைஞ்சு போட்டால் நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். அதனால் வந்து நம்ம அந்த பருப்பு கொஞ்சம் தனியாக எடுத்து வச்சோம்னா அதையும் சேர்த்து போட்டு பிசைஞ்சால் தான் வந்து கொஞ்சம் வலுவழுப்பாக இருக்கும்போது இதையும் போட்டால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். வாசமே பாருங்கள், ஊறின பருப்புங்கிறதுனால நல்லா வாசமாக இருக்குது அரைச்சதுக்கு முன்னாடி. இல்லை பிள்ளைங்கள்லாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்கல்ல. சரி, சட்டி எடுத்த எண்ணெயை ஊற்றிக்கலாமா? சட்டி போடலாம். 2 வடை சாப்பிட்டாலும் போதுங்க ஒருத்தர். நல்லா சூடாக நல்லாயிருக்கும், மொறு மொறுன்னு. என்ன பலகாரம் சாப்பிடக்கூடாதுமாங்க, இருந்தாலும் வந்து இன்னொன்று போட்டுடலாமா?
ம்.
கொஞ்சம் எண்ணெய் தடவிக்கலாம், அப்போ தான் வந்து ஒட்டாது.
அது இட்லி பொடி அதை வச்சிரு.
வச்சிரியா சிந்திரும்.
போ, அண்ணன்ட்ட போய் சாக்கி வாங்கிக்க போ.
போயா போய் அண்ணிட்டு போய் சாக்லேட் வாங்கிக்க கொடுங்க.
முழுசா பிடிச்சது.
எடு.
லைட் போட்டு நல்லா செவந்து வர, நல்லா செந்நிறமாக வரும்போது எடுத்துட்டோம்னா சரியாக போயிருங்க. பிள்ளைங்கெல்லாம் எல்லாம் இன்றைக்கி ஸ்கூல் லீவு, நாளைக்கு ஸ்கூலு, எல்லாம் விளையாண்டுக்கிட்டு இருக்குங்க வீட்டில். நாளுக்கு ரெண்டு வடையை கொடுத்தா சாப்பிட்டுக்குங்க. எல்லாம் ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த பிள்ளைகள்லாம் இருக்குதுங்க, நம்ம பிள்ளைகளுக்கு எல்லாத்துக்கும் கொடுக்கலாம். பாருங்க, நல்லா எடுத்தாச்சு எல்லாமே. வா தம்பி, சம்பளம் போட்டு உட்காரு. டிவி சவுண்டை குறை. இந்தா வடை.
பிச்சு
பாப்பா இந்தா. தம்பி உனக்கு தீபக்கு வடை இந்த உனக்கு.
சூப்பரா இருக்குது.
சாப்பிடுறா, சாப்பிட்டு சொல்லுங்கடா.
சூப்பரா இருக்கு.
ம். இங்க பார்த்து சொல்லு பாப்பா. ஆ, சாப்பிடுங்க.
சாப்பிடு பாப்பா,
நீங்க சொல்லுங்க, நல்லா இருக்குங்க மக்களே, சூப்பரா இருக்கு மக்களே.
சாப்பிடு பாரு.
சூப்பரா இருக்கு.
நல்லா இருக்குங்க, சூடாக இருக்கு, நல்லா இருக்கு. அந்த மென்று சாப்பிடும்போது சோம்பு வாசம்லாம் நல்லா இருக்கு. நம்ம மல்லித்தழையெல்லாம் போட்டோம்ல, அந்த வாசம் இந்த சூடாக இருக்கும், நல்லா இருக்கு. நல்லா இருக்கு. நீங்களும் இது மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க.
சூப்பரா இருக்கு.
இந்த பாப்பால எல்லாம் எங்கள் பிள்ளைங்கெல்லாம் சாப்பிடுங்க பாருங்க, எல்லாமே சாப்பிடுங்க. கிருஷ்ணந்து நல்லா இருக்காப்பா? வடை நல்லா இருக்கா? கேசிரி வடை நல்லா இருக்கா? நல்லா இருக்கா? சாப்பிட்டு டீ சாப்பிடுங்க சரியா?
ஓகே.
நம்ம வீடியோ பாருங்க, எங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Okay, bye.
பாப்பு.